நவம்பர் 4, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் இல் ஒரு முக்கியமான சோதனையை எதிர்கொள்கிறது. இன்று தங்கத்தின் தொடக்க விலை 4002 மற்றும் MLP 3993 ஆகும். KTR 1 3986 அதே மட்டத்தில் ஒரு உடன் அமைந்திருந்தது. இது முன்னதாகவே தூண்டப்பட்டது. இது சந்தையில் ஆரம்ப கீழ்நோக்கிய அழுத்தத்தை உறுதிப்படுத்துகிறது. தங்கம் க்கு மேலே நிலைநிறுத்தப்பட்டு ஐ மீண்டும் பெற முடிந்தால், 4018- உள்ள KTR 1- ஐ நோக்கி ஒரு சாத்தியமான மீட்சி நிகழக்கூடும். இது 4020- உள்ள பைவோட் 1- உடன் நெருக்கமாக ஒத்துப்போகிறது. இது ஒரு வலுவான இணைந்த மண்டலத்தை உருவாக்குகிறது மற்றும் குறுகிய கால எதிர்ப்பு பகுதியாக செயல்படலாம். ஆனால் நாள் பட்டியின் KSI மற்றும் KCX கருத்தமாகவே உள்ளதால், க்கு மேலே தங்க முடியாத எந்த தோல்வியும் கீழ்நோக்கிய உந்தத்தை மீண்டும் தொடக்கக்கூடும். விற்பனை தொடர்ந்து நீடித்தால், அடுத்த கீழ்நோக்கிய இலக்கு 3970- உள்ள KTR August 2 இருக்கும். தெரிவிக்கப்பட்ட குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.